Hello viewers, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம வேறு லெவல் வீடியோ பற்றி பார்க்க போகிறோம். அதாவது திருட்டு தொழிலுக்கே சரியான சிரிப்பு காமிச்சா சில அடி முட்டாள் திருடர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு ஒன்று அறிவித்தோம். ஸோ அதில் இன்னும் ரெஸ்பான்ஸ் யாருமே பண்ணல. ஸோ இன்றைக்கும் அதே தான், ஆயிரம் ரூபாய்க்கான கிவ்வே ஒன்று இருக்குது. ஸோ இதில் கலந்துக்க நம்ம சேனலை subscribe பண்ணிட்டு கீழே கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுறேங்க உங்கள் ஜிபே ஐடி, பேடிஎம் ஐடிலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம தலைவர் ஒருத்தர், பா நம்ம முத முறையாக திருட்டு பண்ண போகிறோம், இதை ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னு சொல்லி பக்காவாக எடுத்துட்றாரு. அதாவது பர்ஸை பின் பாக்கெட்லேருந்து எடுத்துட்றாரு. ஸோ எடுத்துகிட்ட பிறகு அப்பா ஒரு வழியாக எடுத்துட்டேன்டா, மொதல் திருட்டு சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா நினச்சிட்டு இருக்காரு. ஸோ நினச்சிட்டு இருக்கும்போது கேமராவை பொசுக்குன்னு பார்த்துட்றாரு. அடக்கடவுளே அப்படின்ற மாதிரி முழிக்கிறாரு, கேமராவை பார்க்குறாரு. ஸோ கேமராவை பார்த்தோன்னே அப்பயும் நாம் சமாளிப்போம்ல அப்படின்ற மாதிரி அவர் மறுபடியும் கீழே அந்த பர்ஸை போட்டுட்டு அவரை கூப்பிட்றாரு. ஐயா ஐயா உங்கள் பர்ஸை கீழே போட்டிங்க அப்படின்ற மாதிரி. பரவாயில்ல பக்காவாக மறுபடியும் நம்ம சமாளிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சவர் திடீர்னு என்னாச்சு என்ன நினச்சாருன்னு தெரில, திடீர்னு கேமராவை பார்த்து திரும்பி ஐயா மன்னிச்சிக்கிங்கோ கேமரா ஐயா அப்படின்ற மாதிரி அவர் பார்த்து கேமராவை கும்பிட்றாரு. ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஒரு மொபைல் கடை தான் இது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு பேர் கொண்ட திருட்டு கும்பல் ஒன்று நம்ம கடைக்காரரை ஏமாற்றணும்னு நினச்சி அந்த க ஃபோனில் வந்து கேமரா சரியில்லை, குவாலிட்டி சரியில்லைன்னு சொல்லிட்டு தசை திருப்பிட்டு பின்னாடி ஒருத்தர் விட்டு அந்த ரெண்டு ஃபோனையும் எடுத்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் பக்காவாக பிளான் பண்ண அவங்க கேமரா இருக்கும் அப்படின்றதையே மறந்து மாட்டிக்கிறாங்க மாதிரி. ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா இந்த இன்சிடெண்ட் வந்து அமெரிக்காவில் தான் நடந்துச்சு. ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை பற்றி சொல்லணும் அப்படின்னாலே சிரிப்பு சிரிப்பாக தான் வரும். ஏன்னா அப்படிப்பட்ட வீடியோ தான் இது. இதில் வந்து நம்ம காரில் ஒருத்தர் வந்திருக்காரு, அவர் தான் இந்த ஃபோட்டோ வீடியோவாக பிடிச்சிருக்காரு. ஸோ இந்த பொம்பளை வந்து யாருக்கோ ஹெல்ப் பண்ணுற மாதிரி, அதாவது வீடு காலி பண்ண ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஹாயாக வருது. ஆனால் இது என்ன பண்ணுது அப்படின்னா திருட்டு வேலை தான் பண்ணு. இதுகிட்ட கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொல்லிச்சு, அந்த வீட்டுக்காரர் வந்துக்கு காரில் உட்காந்துட்டு அவர் தான் கேட்டிருக்காரு, ஏம்மா என்னம்மா பார்க்க திருட்டு போய மாதிரி இருக்க, என்னவோ தூக்கிட்டு போகிற என்னம்மா? ஒன்றும் இல்லைங்க, என் தொல்லை பிடிச்ச மாமியார் ஒன்றுங்க இருக்குது, அது வீடு காலி பண்ணலாம்னு சொல்லி ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லி இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் யாரை கட்டுறாங்க. என்னம்மா நான் அந்த வீட்டில் பத்து வருஷமாக வாழ்கிறேம்மா. அப்படிங்களா, ஓ இந்த வீட்டில் ஹெல்ப் பண்ண கூட முடியல அப்படின்ற மாதிரி ஆட்டிட்டு போகிறாங்க. ஸோ பாருங்கள் இந்த பொம்பளைய வீராப்பாக போகிற போகிறத திருட்டு வேலையை பண்ணிவிட்டு வீராப்பாக போகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து திருடனுக்கே சிரிப்பு வரும். ஏன்னா இந்த ஆள் வந்து எதை அதாவது மொதல் டைம் திருட மாட்டேங்குது, அதனால் எப்படி திருடுறது அப்படின்னு இப்போ தெரியாமல் ஸோ எதை திருடலாம் எதை திருடலாம் இது வேணாம் இது வேணாம் அப்படின்ற மாதிரி கடைசியாக ஒன்று செலக்ட் பண்ணி அது கூட ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கிறத பார்க்காம எடுத்துகிட்டு போயிருக்காரு. அது டப்புன்னு கீழே வந்த சவுண்டு கேட்டு ஓனர் வந்துடுறாரு. ஓனர்கிட்ட நல்லா மொத்து மொத்துன்னு வாங்கிக்கிறாரு.
ஸோ இந்த அம்மா வந்து எறா எறா ஃபோனை எடுத்து ஃபோன் பண்ணுறா அப்படின்ற மாதிரி அந்த ஆண்டி சொல்லிக்கிறாங்க. அதுக்கு இந்த ஆண்டி இதோ பண்ணுறேன் இதோ பண்ணுறன்ற மாதிரி எடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த திருட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கும் மேலே. ஸோ இது வந்து கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வந்திருக்காங்க. ஸோ இவர் வந்து பரமத்திர நடக்குது. அதாவது கடைக்காரர் வந்து ஒருத்தவங்க வந்து இந்தாங்க பில் பண்ணுங்கள் இப்போ கார்டு மூலிமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து ப பாஸ்வேர்டு தெரியாமல் வச்சுருக்காரு, ஏன்னா அது திருட்டு கார்டு. ஸோ அதில் வந்து அந்த பையனை வந்து போலீஸ் பிடிச்சி மாட்டாங்க. ஸோ இந்த பொண்ணு என்ன, பொண்ணுங்கனாலே கட்டி விட்டு போகிறவங்க தானே. ஸோ அதனால் இந்த பொண்ணுங்க வந்து குடு குடுன்னு ஓடி போய் உள்ளே ஒரு ஸ்லாப் மேலே ஒழிஞ்சிட்ருக்கு. ஸோ அது ஒழிஞ்ச பிறகு தான் காமெடியாக நடந்துச்சு. அதாவது அவங்க வெயிட்டு தாங்க முடியாமல் அந்த ஸ்லாப் உடஞ்சிட்டு வீந்து, ஐயோ எம்மா பரவாயில்ல யாரும் பார்க்கல டக்குன்னு ஏஞ்சி ஓடுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க ஏஞ்சி ஓடிட்டுருக்காங்க. கடைசியில் பிடியும் பட்டுறாங்க. அடுத்தது இதில் வந்து இவர் வந்து அதி புத்திசாலி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதாவது எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்ற வடிவேலு டயலாக்கு ஏற்ற மாதிரியே இவர் வந்து பிளான் பண்ணி எல்லாம் கரெக்டாக வந்திருக்காங்க. என்ன மப்பில் வந்திருக்காங்க. ஸோ இந்த மப்பில் வந்து மூஞ்ச மறைக்கணுமே அப்படின்னு யோசித்து கவர் போட்டு வந்திருக்காரு மூஞ்சிக்கு. அதாவது என்ன கவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர். ஸோ அதனால் நம்ம மூஞ்சி தெரியாது அப்படின்ற மாதிரி யோசித்து அவர் போட்டு வந்திருக்காரு. கடைசியில் பார்த்தா போகிறதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சு பார்த்தா ஃபோட்டோ, அதாவது நியூஸில் இவருடைய ஃபோட்டோ வந்திருக்கு. என்னடா இது முகமூடிலாம் எடுத்துகிட்டு போய் போட்டோம் போட்டு மா இது பண்ணோமே அப்படின்ற மாதிரி இவர் யோசித்து கடைசியில் மாட்டிக்கிட்டார். இவரை வந்து ரெண்டாவது ப்ரூஸ்லி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவரும் அதே போதையில் தான் போய் திருடலாம்னு சொல்லி நம்ம காலாலே கிக்கு கிக்குன்னு கிக்கு பண்ணி கடைசியில் கால் உள்ளே மாட்டிக்கின்னு காலையில் வரைக்கும் அங்கேயே மாட்டிட்டு இருந்திருக்காரு. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா போலீஸ் வந்து தான் இவங்கள மீட்டாங்க. அதுவும் சும்மா சும்மா இல்லை, தடி அடிலாம் நடத்தி தான் கூப்பிட்டு போயிருக்காங்க இவங்கள. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பல வேணும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சா அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. அப்புறம் நம்ம வீடியோவை பார்க்குற பல பேர் subscribe பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. ஸோ please subscribe பண்ணுறேங்க. ஸோ அவங்க காலைல அரெஸ்ட் பண்ணும்போது எடுத்த இதுதான் இது. ஸோ செக்யூரிட்டி வந்து பார்க்குறாரு, அதிர்ச்சி ஆயிடுறாரு, நான் இருக்கும்போதே எப்படியா அப்படின்ற மாதிரி. ஸோ இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராபருக்கெல்லாம் ராபர் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவர் வந்து அசால்ட்டாக உள்ளே வந்து ஏ this is my can அப்படின்ற மாதிரி காமிச்சிருக்காரு. பொசுக்குன்னு அது ஸ்லீப் ஆகி கீழே வந்துட்டுருக்கு. அவர் மேலே ஏறி எடுக்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அந்த கண்ணாடியும் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் குடு குடுன்னு ஓடி போய் கதவை அடித்து அந்தாண்ட வெளியே ஓடி போயிடுறாரு. பேண்ட்டுக்கு துணியை காணோம் துண்டை காணோன்னு ஓடி போயிருக்காரு. இது வந்து வேறு லெவல் காமெடி அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த சார் வந்து அதாவது நிற்கிறார் இல்லையா, அந்த சார் வந்து கடைக்கார்ட்ட நல்லா இருக்கா அப்படின்ற மாதிரி பார்க்குறேன்னு சொல்லி பார்த்துட்டு குட்டு குட்டுன்னு ஓடி இருக்காரு. பார்த்தா கேட்டு திறக்க முடியல. என்னடா இது வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி மறுபடியும் அவர் கொடுத்துட்ருக்காரு.
இதாங்க ஐயா உங்கள் செயின் வச்சுக்கோங்க, எனக்கும் இந்த திருட்டுக்கும் ஒன்றும் சரியே இல்லை, நான் ஒரு பைத்தியங்கோ இன்னிலேருந்து
அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் போலீஸில் அரெஸ்ட் ஆகிடுறாரு. இந்த மாதிரி பல வீடியோவை பார்க்க மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கங்க. ஸோ நம்ம நான் தமிழ் சேனலில் போடுற எல்லா வீடியோஸ்லையுமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுடைய சேனலை ஃப்ரீயாகவே ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்ம ப்ரொமோட் பண்ணுற சேனல் பேர் என்ன பார்த்தீங்கன்னா டாப் ஒன் கேமிங் சேனல் தான். இவருடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஐம்பத்தி ஆறு தான். ஆனால் இவருடைய வீடியோஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸோ இவர் வந்து செம்ம ட்ரிக்ஸு அண்டு பல மாதிரிலாம் ஃப்ரீ ஃபயர் எப்படி ஹெட்ஷாட் ஒன் டேப்லாம் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்பப்போ ரிடீம் கோடு அது இதுன்னு கிவ் அவேவாக கொடுக்குறாரு. ஸோ இந்த சேனல் நீங்கள் subscribe பண்ணீங்க அப்படின்னா, அதுவும் நீங்கள் ஒரு கேமராக சிறந்த கேமராகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும் இந்த சேனலுக்கு சப் சப் subscribe பண்ணுங்கள். அப்புறம் இந்த மாதிரி உங்கள் சேனல்லையும் நான் அப்புறம் ஃப்ரீயாகவே ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வாட்ச்.